சீமான் வீட்டு பாதுகாவலரை கைது செய்த போலீசுக்கு ஒரே நாளில் எதிர்பார்க்காத ஓர் twist. 2019ஆம் ஆண்டு நடந்த சம்பவத்தில் 7 ஆண்டுகளுக்கு முன் என்ன நடந்தது, என்ன சம்பவம் அது, இந்த காணொலியில் விரிவாக காணலாம். நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டுக்கு காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் உள்ளிட்டோர் அங்கு சம்மன் ஓட்டச் சென்றுள்ளனர். அப்போது அங்கு ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக பாதுகாவலர் அமல்ராஜை அதிரடியாக கைதும் செய்து அழைத்துச் சென்றனர். இந்த ஒரு நிலையில் தற்போது காவல் ஆய்வாளருக்கு 7 ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம் தொடர்பாக வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆம், கடந்த 2019ஆம் ஆண்டு சோமமங்கலத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பார்த்திபன் என்பவரை தாக்கியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய கோரி தாம்பரம் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வழக்கில்தான் மார்ச் 3ஆம் தேதி காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவருக்கு வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட இந்த ஒரு சம்பவம் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது.